ஹாய், ஹலோ. என்னென்னா, உலகமே தெரியாத ஒருத்தவன் நம்மக்கிட்ட இருந்து வந்து ஐடியா கேட்பான். அப்போது தம்பி இதுதான் உலகம், சரியா, இதில் இப்படி தான் பிழைக்கணும் நீ, சரியா, இப்படி தான் பிழைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு ரூட்டை காமிச்சு அவனை கொஞ்சம் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணி அவனை பெரிய லெவலாக ஆக்குவோம். அவன் என்ன பண்ணுவான், பெரிய லெவலாக ஆனதுக்கப்புறம் நல்ல வசதி வாய்ப்பு வந்ததுக்கப்புறம் மேலேருந்து கஷ்டப்பட்ட நம்மளை வந்து ஒரு கேவலமாக ஒன்று பார்ப்பான் பார்த்தீங்களா? வாழ்க்கையில் அதெல்லாம் மறக்கவே முடியாது. ஆனால் அவனும் மறுபடியும் நம்ம ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்லிட்டு அவனையும் எதிர்பார்த்துருக்கோம் பார்த்தியா? அதை விட நம்ம ஒரு முட்டாள், நம்மளை விட முட்டாள், நம்மளை விட ஒரு முட்டாள் வேறு எவனும் இருக்க முடியாது. அதனாலேயே அவன் வளர்ந்துட்டான்றதுக்காக நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, நீங்களும் வளருவீங்க. அதனால் கவலைப்படாதீங்க, நீங்களும் ஒரு நாள் வளருவீங்க. இந்த நம்பிக்கையோடு இருங்க, சரியா? நன்றி.